வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருக்கான இந்தியா குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த போட்டி அத்தனைகளுமே இந்தியாவில் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக முழுமையாக நாங்கள் பார்ப்போம். யார் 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 யாருக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது, யார் யார் அணியிலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள், back to Shami and India team, எது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இடம்பெற இருக்கின்றது இங்கிலாந்து வெர்சஸ் இந்தியா அணிகளுக்கான ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடர், அதே போல மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர் இடம்பெற இருக்கின்றது. இந்த தொடருக்காக வேண்டி ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருக்காக வேண்டி இந்தியா குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாள் தொடருக்கான குழாம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. உத்தியோகபூர்வமாக, அதாவது பிசிசிஐ மூலமாக உத்தியோகபூர்வமாக இதுதான் ஒரு நாள் குழாம் என்பதாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் டி டுவெண்டி குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய ரசிகர்கள், அதே போல இந்திய இலங்கையில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் பிரியர்களுக்கு இலங்கை தொடர் முடிந்தது பிற்பாடு தற்பொழுது இந்தியாவில் இடம்பெற இருக்கின்ற இந்த இங்கிலாந்து வர்சஸ் இந்தியா அணிகளான போட்டி மிக ஒரு சுவாரஸ்யமான ஒரு போட்டியாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் அருமையான போட்டியாக இருக்கும். ஐந்து போட்டிகள், ஐந்து டி டுவெண்டி போட்டிகள். இதில் முதலாவது போட்டி இருபத்தி ரெண்டாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இந்த போட்டிக்காக வேண்டிய டிக்கெட்டுகள் இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து டிக்கெட்டுகள் விற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மைதானங்கள் மைதானங்கள் முன்பக்கத்தின் மூலமாக டிக்கெட்டுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வசதியாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடருக்காக வேண்டி இந்தியா குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே முதலில் நாங்கள் குழாத்தினை பார்ப்போம். அதே போல யார் யாருக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது, அதே போல இந்த குழாத்தினுடைய வைஸ் கேப்டன் யார் என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதலில் குழாத்தை பார்ப்போம். இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சூரியகுமார் யாதவ் அணியுடைய தலைவராக இருக்கின்றார். அதே போல சஞ்சு சம்சுன் விக்கெட் காப்பாளர், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, அதே போன்று ஹார்திக் பாண்டியா, ரிங்கு சிங், நிதிஷ்குமார் ரெட்டி, அக்சர் பட்டேல், ஹர்ஷித் ராணா, அர்ஷ்தீப் சிங், முகமது சமி, வாஷிங்டன் சுந்தர், வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னோய், துருவ் ஜுரேல் ஆகியோர் தான் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே இந்த குழாத்தினுடைய தலைவராக இருக்கின்றார் சூரியகுமார் யாதவ். அதே போல உப தலைவராக இருக்கக்கூடியவர் அக்சர் பட்டேல் உப தலைவராக இருக்கின்றார். ஹார்திக் பாண்டியா நீண்ட நாட்களாக விளையாடி விளையாடக்கூடிய இருந்தும் தான் பெர்ஃபார்ம் பண்ணி இருந்தும் ஆனால் வைஸ் கேப்டனாக அறிவிக்கப்படவில்லை. ஏற்கனவே கேப்டனாக கொடுத்து பார்த்து அதன் பிற்பாடு மீண்டும் சூரியகுமார் யாதவுக்கு டி டுவெண்டி அணியினுடைய தலைமை பொறுப்பை வழங்கியிருந்தார்கள். எனவே வைஸ் கேப்டனாக ஹார்திக் பாண்டியா வழங்கப்படவில்லை, வைஸ் கேப்டனாக வழங்கியிருக்கின்றார்கள். அக்சர் பட்டேலுக்கு தான் வைஸ் கேப்டன் பதவியினை இந்தியா கிரிக்கெட் சபை வழங்கி இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த குழாமிலே பேக் டு சமி என்று தான் நாங்கள் கூறலாம். அதாவது சமி பதிமூன்று மாதங்களுக்கு பிறகு மீண்டும் டி டுவெண்டி குழாத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அதாவது உத்தியோகபூர்வமான உத்தியோகபூர்வமற்றவற்ற முறையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு நாள் குழாத்துக்கும் முகமது சமி இருக்கின்றார். அதே போல டி டுவெண்டி குழாத்திலே முகமது சமி கண்டிப்பாக முதலாவது போட்டியில் கூட விளையாடுவார். அது எந்த விதமான மாற்ற கருத்துக்களும் கிடையாது. காரணம், முதலாவது டி டுவெண்டி போட்டியில் அவர் விளையாடி அவருடைய அந்த மீண்டும் சிறப்பான பந்து வீசுகின்றாரா, சிறந்த ஒரு உடற்தகுதியோர் இருக்கின்றார்களா என்பதாக வருகின்ற சாம்பியன் ட்ரோபிக்காக வேண்டி ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த அணியில் பும்ரா இல்லை, எங்கடா பும்ரா, இலங்கை உலகத்தில் தலை சிறந்த பந்து வீச்சாளரா எங்கடா அவர் என்று கேட்டால் அவருக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நாள் போட்டிக்கு கூட மூன்றாவது போட்டியில் தான் அவர் விளையாட அனுமதிக்கு அனும அனுமதித்திருக்கின்றார்கள் பிசிசி. எனவே அவருக்கும் ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டி டுவெண்ட்டிலே நம்பர் ஒன்னாக கலக்கி கொண்டிருக்கக்கூடிய, அதாவது டெஸ்ட் போட்டியை டி டுவெண்ட்டியாக விளையாடுகின்ற ரிஷப் பந்த், அதே போல சுப்மன் கில் ஆகியோருக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருக்கிறது. ஜெய்ஸ்வாலுக்கும் ஓய்வு. ஜெய்ஸ்வால் டி டுவெண்டி குழாத்தில் இல்லை, இருந்தாலும் அவர் டி டுவெண்டி வேர்ல்டு கப்பாக இருந்தால் அவரை அணிக்குள் உள்கொண்டு வருவார்கள். ஒரு நாள் போட்டியில் ஜெய்ஸ்வால் இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவரும் அணிக்குள் இருப்பார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சுப்மன் கிலுக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது, தொடர்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கின்றவை காரணமாக. அதே போல ரிஷப் பந்துக்கும் ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை அவர் ஒரு நாள் அணிக்குள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதுதான், அதாவது நான் ஏற்கனவே கூறியவர்கள் தான் இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி போட்டியிலே விளையாட இருக்கின்ற இந்தியா குழாம். இந்த போட்டி இலங்கை ரசிகர்களுக்கும் சரி இந்தியா ரசிகர்களுக்கும் சரி மிக அட்டகாசமான ஒரு போட்டியாக இருக்கும். அதாவது இந்த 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 மாதம் கிரிக்கெட் பிரியர்களுக்கு மிகச் சிறந்த ஒரு வாரமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் ஆர் ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.